அல்லாஹு தாலா இந்த பொருளாதாரம், இந்த செல்வம், இந்த பணம், இந்த வசதி வாய்ப்பு இவைகளை பற்றி அல் குர்ஆனில் பேசுகின்ற பொழுது சொல்லுகின்ற முதலாவது அடிப்படை, இந்த பொருளாதாரம் அனைத்தும் எனக்குரியது. அல்லாஹ் அந்த பொருளாதாரத்தை தன்னை சொந்தப்படுத்தி சொல்கிறான். இந்த பொருளாதாரம் எனக்கு சொந்தமானது. நீங்கள் செலவழிப்பது, அடுத்தவர்களுக்கு கொடுப்பது என்று பேசுகின்ற அத்தனை வசனங்களிலும் அல்லாஹ் பேசுகிற ஒரே ஒரு வார்த்தை, வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், நாங்கள் தந்தவற்றிலிருந்து நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹு தாலா பேசுகிறான். அல்லாஹ் நாங்கள் தந்தவற்றிலிருந்து நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். நீங்கள் உழைத்தவற்றிலிருந்து, நீங்கள் சம்பாதித்தவற்றிலிருந்து என்ற வார்த்தை அல்லாஹு தாலா பயன்படுத்தியது கிடையாது. நான் தந்ததிலிருந்து நீ கொடு என்று அல்லாஹ் சொல்கிறான். இது பொருளாதாரத்தினுடைய முதல் அடிப்படையாக இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிறார்கள். இரண்டாவது ஒரு அடிப்படை இருக்கிறது இந்த பொருளாதாரத்தில். அல்லாஹ் தந்திருக்கிற இந்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய வழியில் நாங்கள் செலவு செய்கின்ற பொழுதெல்லாம் அல்லாஹ் அந்த பொருளாதாரத்தை எங்களுக்கு மீட்டி தருவதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே வாக்கு தருகிறான். இப்ப பொருளாதாரத்தினுடைய இரண்டாவது அடிப்படை அல்லாஹ் சொல்கிறான், நீ கொடு, நான் தருகிறேன். அன்புக்குரியவர்களே, இதனாலதான் இஸ்லாமிய மார்க்கத்தில் தர்மம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விடயத்திற்கு அதிமுக்கியத்துவம் கொடுத்து பேசப்பட்டிருக்கிறது. தர்மத்திற்கு இஸ்லாமிய மார்க்கம் மிக அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து பேசியிருப்பதற்கான காரணம், முதலில் பொருளாதாரம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், நான் தந்ததை நீ அடுத்தவர்களுக்கு கொடு, நான் இன்னும் உனக்கு தருகிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கராவில் ஒரு வசனத்தில் இப்படி பேசுகிறான். மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சபஅ சனாபில. அல்லாஹு தாலாவுடைய பாதையில் தர்மம் செய்யக்கூடியவர்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு உதாரணம் ஒரு வித்தை போன்றது. அந்த வித்தை ஒருவர் நடுகிறார், அந்த வித்து ஏழு கதிர்களை உருவாக்குகின்றது. அந்த ஏழு கதிர்களும் ஒவ்வொரு கதிரும் மேலும் நூறு வித்துக்களை உருவாக்குகின்றது. மொத்தமாக அவர் இட்ட அல்லது அவர் நட்ட அந்த வித்து எழுநூறு வித்துக்களை உருவாக்குகின்றது. இதுதான் அல்லாஹு தாலாவுடைய பாதையில் செலவு செய்பவர்களுக்கு உதாரணம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இஹ்லாஸாக அல்லாஹ்விடம் மாத்திரம் நன்மையை எதிர்பார்த்து ரகசியமாக ஒருவர் தர்மம் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹு தாலா அவருடைய பொருளாதாரத்தை இந்த அடிப்படையில் வளர்க்கிறான். இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா விடவில்லை. அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு இந்த எழுநூறு மடங்கை இன்னும் இரட்டிப்பாக்கவும் இரட்டிப்பாகவும் கொடுக்கிறான். இது அல்லாஹ் தன்னுடைய அடியார்களில் அவன் நாடியவர்களுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அன்புக்குரியவர்களே, இந்த அல் குர்ஆனிய வசனத்தை வைத்து மிக முக்கியமாக நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு அம்சம், தர்மம் என்பது, அடுத்தவர்களுக்கு கொடுப்பது என்பது எங்கள் மீது விதியாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கடமையாகும். ஏன் அல்லாஹ்வே சொல்கிறான், பொருளாதாரத்தை தந்தது நான், அந்த பொருளாதாரத்தை அடுத்தவர்களுக்கும் செலவழிக்க வேண்டும், அதில் தான் உனக்கு பரக்கத் இருக்கிறது, அதில் தான் உனக்கு நான் மென்மேலும் கூலிகளை தருகிறேன், அதில் தான் உனக்கு இருமடங்கான கூலிகளை தருகிறேன் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம்.